இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யாவோட retro படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் தான். அதாவது அவருடைய இந்த retro படத்தோட இரண்டாம் நாள் வசூல் விவரம். இந்த படம் தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு கோடியே அஞ்சு லட்சத்தை வசூல் பண்ணியிருக்கு. ரொம்ப ரொம்ப நல்ல கலெக்ஷன் அப்படியே சொல்லலாம். ஏன்னா படம் வியாழக்கிழமை ரிலீஸு, வெள்ளிக்கிழமை ஒர்க்கிங் டே. ஆனாலும் கூட அந்த படம் இந்த அளவுக்கு கலெக்ஷன் பண்ணது வந்து சாதாரண விஷயமே கிடையாது. ஸோ கிட்டத்தட்ட எட்டு கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்கு. கேரளாவில் பார்த்தீங்கன்னா நாலு கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்கு. நம்ம ஏற்கனவே சொன்னோம், கேரளாவில் சூர்யாவோட செகண்ட் ஓப்பனிங் அப்படின்னு சொன்னோம், அதை அப்படியே தக்க வச்சிருக்கு. அடுத்ததாக கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா இறங்கவே இல்லை. அங்கேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளில் அஞ்சு கோடியே இருபத்தி அஞ்சு லட்சத்தை வசூல் பண்ணியிருக்கு. தெலுங்கில் நல்ல ஹோல்டு, ஃபஸ்ட் நாளை விட ரெண்டாம் நாள் தான் நல்லாவே போயிருக்கு, மூணு கோடி வசூல் பண்ணியிருக்கு. நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதி, அதாவது ஃபஸ்ட் நாள் என்ன கலெக்ஷன் ஆச்சோ அதே அமௌண்ட்டு அடுத்த நாளும் கலெக்ஷன் ஆயிருக்கு, ஒரு கோடி வசூலாயிருக்கு. ஓவர்சீஸில் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு கோடி வசூலாயிருக்கு. அதாவது தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு வசூலோ கிட்டத்தட்ட அதே அளவுக்கு ஈக்குவலான வசூல் பண்ணியிருக்கிறது பெரிய விஷயந்தான். இப்போ ஓவராலாக இந்த retro படம் ரெண்டு நாளில் அறுபத்தி ஒரு கோடியே எழுபத்தி அஞ்சு லட்சத்தை வசூல் பண்ணியிருக்கு. ரீசன்ட் டைமில் சூர்யாவோட மிகப்பெரிய ஓப்பனிங் கலெக்ஷன் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் கிடையாது, வியாழன் வெள்ளியை விட சாட்டர்டே சண்டே தான் ஹாலிடேஸு. ஸோ கண்டிப்பாக இந்த ரெண்டு நாள் என்ன கலெக்ஷன் வந்துச்சோ அதுக்கு ஈக்குவலாகவோ அல்லது அதுக்கு மேலேயே கூட கலெக்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பு நல்லாவே இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது சாட்டர்டே சண்டே இந்த ரெண்டு நாட்கள் சேர்த்துனா ஆட்டோமேட்டிக்காக நூறு கோடி வசூலை ஈஸியாக தொற்றும் இந்த retro. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். ஒரு பக்கம் என்னதான் சூர்யாவோட ஹேட்டர்ஸ் எல்லாம் இந்த படத்தை பற்றி படம் நல்லா இல்லை, ஃப்ளாப்பு, பாய்காட் retro இந்த மாதிரியான ஹேஷ்டேக்லாம் போட்டு என்னென்ன சதித்திட்டங்கள் சூழ்ச்சிகள் பண்ணாலும் ஒரு நல்ல படத்தை மக்கள் தங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா அதை யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு நிரூபிச்சிட்டாங்க. ஸோ retro சூர்யாவுக்கு ரொம்ப வருடங்கள் கழித்து கிடைத்த ஒரு மிகப்பெரிய வெற்றி, அதுவும் தியேட்டர் வெற்றி அப்படிங்கிறது தான் மிக குறிப்பிடத்தகுந்த விஷயம். ஸோ இந்த retro கலெக்ஷனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.